வணக்கம், நான் பெஞ்சமின், ஃபார்மகனோட ஃபவுண்டர். இப்போ ரீசெண்டாக நம்ம வந்து ஒரு ஃபார்மில் ரெவன்யூ எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, ப்ராஃபிட் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கி பாலக்காடு மாவட்டம் கேரளா ஆனக்கட்டி பகுதியில் ஒரு ஃபார்முக்கு வந்திருக்கிறோம். ஸோ இந்த ஃபார்மில் அவகாடோ வந்து மெயின் கிராப்பாக வச்சுருக்கிறாங்க. அதுக்கு நடுவில் mangosteen, rambutan, litchi, orange, white apple, star fruit இந்த மாதிரி பல விதமான ஹை வேல்யூ கிராப்ஸை இன்டர் கிராப்பிங்காக பண்ணி வச்சுருக்கிறாங்க. அது ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட சீ லெவல்லேருந்து ஒரு 850 மீட்டர்ஸ் எலிவேஷனில் நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கிறோம். ஜென்ரலாக தண்ணி நிறைய இருக்கக்கூடிய ஒரு இடம், வறட்சி இல்லாத இடம். ஆனால் இந்த வருஷம் டெம்பரேச்சருடைய கோரம் எந்த அளவுக்கு போயிருக்குது அப்படின்னா, இங்கே லோக்கல் சொல்கிறாங்க, போன வருஷம் ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் இங்கே மழையே பெய்யலை அப்படிங்கிறாங்க. வழக்கமாக 2 மாதத்துக்கு ஒரு தடவையாவது 2-3 மழை கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. பட் 2023 ஆகஸ்ட்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் மழை இல்லை அப்படிங்கிறாங்க. அதனால இங்கேயும் தண்ணி பற்றாக்குறை இருக்குது. ஸோ இந்த ஃபார்ம் ஓனர் அதை வந்து முதல்லையே இப்படி ஒன்று நடந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிட்டு ரெண்டு விஷயம் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறார். ஒன்று, இது வந்து ஒரு மேடு பள்ளமான இடம். ஸோ தண்ணி எல்லாத்தையும் வடித்து ஒரு வடிகால் மாதிரி பண்ணி அதை வந்து ஒரு 4 இன்ச் PVC pipe மூலமாக சென்ட்ரலைஸ் பண்ணி ஒரு பள்ளத்தாக்கான இடத்துக்கு கொண்டு போய் அங்கே நிறைய இடத்துல வாட்டர் ரீசார்ஜ், அதாவது மண்ணில் ஒரு 5க்கு 5 இல்லை 10க்கு 10 சைஸுக்கு தோண்டி அதுக்குள்ளே ஜல்லி, மணல் இந்த மாதிரி பல விஷயங்களை போட்டு, ஒரு சிலர் வந்து ஈவன் சார்கோல் யூஸ் பண்ணுவாங்க, எல்லாம் போட்டு அது வழியாக தண்ணியை கிட்டத்தட்ட ஒரு 100 அடி 200 அடி ஆழத்துக்கு எங்கே அக்வஃபர் இருக்குதோ அங்கேயே வந்து சுத்தமான தண்ணியை கொண்டு போய் சேர்க்குற முறை, அதையும் ஒரு 4-5 இடத்துல பண்ணி வச்சிருக்கிறாரு. இது வந்து வாட்டர் ஹார்வெஸ்டிங் பாயிண்ட் ஆஃப் வியூவில். அடுத்தது, இந்த அண்டுலேட்டட் ஏரியாவில் ஒரு பிரச்சனைன்னா மழை பெய்யும் போது டாப் சாயில் அடிச்சுட்டு போயிடும். ஸோ இந்த டாப் சாயில் எரோஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இன்னொரு அருமையான விஷயம் பண்ணியிருக்கிறாரு. என்னென்னா, நம்ம வெட்டி வேர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வெட்டி வேரை எல்லா இடமும் எங்கெல்லாம் அந்த அண்டுலேஷன்ஸ் இருக்குதோ அந்த எல்லா இடத்துலையும் வந்து வெட்டி வேரை நட்டு வச்சிருக்கிறாரு. ஸோ அந்த மழை பெஞ்சு, ஹெவி மழை பெஞ்சு அப்படியே டாப் சாயில் அடிச்சுட்டு போகும்போது கூட இந்த வெட்டி வேர் வந்து இந்த சாயில் எரோஷனை கண்ட்ரோல் பண்ணும். அவக்காடோவை பொறுத்த வரைக்கும் நம்ம லோக்கலில் வந்து பட்டர் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லி பழகுன அதே ஃப்ரூட்டு தான். இது வந்து நிறைய பாப்புலாரிட்டி இப்போ கெயின் பண்ணிட்டு வருது. இன்ஃபேக்ட் இது வரைக்கும் அவக்காடோட கன்சம்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா மேலை நாடுகளில் வழக்கமாக சேலட்ஸில் சேர்த்துக்கிற ஒரு பழக்கம் உண்டு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு ரிச் மேன்ஸ் ஃப்ரூட் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து அதோடைய மருத்துவ குணங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சதுனால அதோடைய பயன்பாடு வந்து பெருகிட்டே வருது. ஸோ அந்த பயன்பாடு பெருகிட்டே வர்றதுனால டிமாண்டும் ஜாஸ்தி ஆகிட்டே வருது. டிமாண்ட் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கிறதுனால இந்த கிராப்பை சுற்றி ஒரு பெரிய கமர்ஷியல் ஈகோ சிஸ்டம் வளர்ந்துட்டு இருக்குது. இன்ஃபேக்ட் இன்னைக்கு காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சாப்ளிங்கை கொடுத்து எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்து அப்புறம் பைபேக்கோட அக்ரிமெண்ட் போட்டு பண்ணுற ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. ஸோ இதோடைய பாப்புலாரிட்டி நியர் ஃப்யூச்சரில் ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறது எல்லாருடைய கருத்தும் கூட. இன்ஃபேக்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அவகேடோ பேஸ் பண்ணி பல நாடுகள்லேருந்து இங்கே வந்து இப்போ இஸ்ரேல், ஸ்பெயின் அங்கே இதெல்லாம் இங்கே வந்து கான்ஃபரன்ஸ் போட்டு நாங்கள் உங்களுக்கு சாப்ளிங் கொடுக்குறோம், எங்களுக்கு நீங்கள் ரிட்டர்ன் பண்ணுங்கள், காய் வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணுங்கள் அப்படின்ட்டு நிறைய கான்ஃபரன்சஸும் நடக்க ஆரம்பிச்சிருக்குது. அந்த அளவுக்கு இந்த அவகேடோ வந்து ஒரு முக்கியத்துவம் பெற்ற கிராப்பாக இன்னைக்கு காலகட்டத்தில் வந்துட்டுருக்குது. ஸோ இந்த மேலை நாடுகளில் இருந்து இங்கே கான்ட்ராக்ட் ஃபார்மிங் மாதிரி வராங்க. ஏன் அவங்களே பண்ணியிருக்கலாமே? ஏன்னா அவங்கள்ட்ட இருக்கிற இடம் ரொம்ப குறைவு, நம்மகிட்ட இருக்கிற இடம் ரொம்ப ஜாஸ்தி. அது மட்டும் இல்லை, இந்த அவகாடோவை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ராபிக்கல், சப்ட்ராபிக்கல் கிராப். ரொம்ப வந்து ஃப்ரீசிங் கோல்டில் இருக்கிற இடத்துலையும் ஒழுங்காக வராது. ரொம்ப டெம்பரேச்சர் ஜாஸ்தியாக ஹெவி ஹாட் விண்ட்ஸ் இருக்கக்கூடிய இடங்கள்லையும் ஒழுங்காக வராது. நம்ம வந்து அதுக்கு ரொம்ப சூட்டபிள் லொக்கேஷனில் இருக்கிறோம். இன்ஃபேக்ட் இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியாவில் தான் அந்த அவகாடோ கல்டிவேஷன் வந்து ஜாஸ்தி. அவகாடோவை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலாக சாயில் டைப்புன்னு பார்த்தோம்னா எல்லா சாயிலையும் வரும். பட் ஒரே ஒரு கண்டிஷன், அந்த சாயில் வந்து பயங்கரமான வாட்டர் ஹோல்டிங் இருந்ததுன்னா கொஞ்சம் கஷ்டம். இல்லைன்னா தண்ணி தேங்கக்கூடிய இடங்கள்ல இருந்ததுன்னா அதோட ப்ரொடக்ஷனும் அடிபடும். இன்ஃபேக்ட் அந்த செடியும் ஒழுங்காக வராது. இது உங்களுக்கு ஒரு புரிஞ்ச கான்செப்டாக தான் இருக்கும். நான் அடிக்கடி இந்த ஏர் வாட்டர் பேலன்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை நான் பேசுவேன். அவகாடோ பொறுத்த வரைக்கும் இந்த ஏர் வாட்டர் பேலன்ஸ் ரொம்ப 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 அவசியம். அதே மாதிரி உங்கள் எல்லாருக்கும் தெரியும், குரோட்ரான் அப்படிங்கிற நம்ம சிஸ்டம் அது ஒன்று தான் வந்து அந்த ஏர் வாட்டர் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணக்கூடிய சிஸ்டம். எப்படி மெயின்டைன் பண்ணுது? சென்சர்ஸ் மூலமாக சாயிலோட கண்டிஷன் எடுக்கிறோம், அட்மாஸ்பியரோட கண்டிஷன் எடுக்கிறோம். அதுக்கப்புறமா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆர் செயற்கை நுண்ணறிவு அதை பயன்படுத்தி அந்த சாயில் வந்து இப்போ கரெக்டான ஈரப்பதம், காற்று சரியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் எப்போ காயும், எப்போ வந்து அந்த ஏர் வாட்டர் பேலன்ஸ் அஃபெக்ட் ஆகும் அப்படிங்கிறத செயற்கை நுண்ணறிவு மூலமாக ப்ரெடிக்ட் பண்ணி, சரி இன்னைக்கு சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு காய போகுது அப்படின்னு அதை கண்டுபிடிச்சது அப்படின்னா எப்போ எவ்வளோ நேரம் இரிகேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறத திருப்பியும் ப்ரெடிக்ட் பண்ண ட்ரை பண்ணி அதை பேஸ் பண்ணி தான் இரிகேட் பண்ணுது. ஸோ இதில் என்னெல்லாம் பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று, இந்த அவகாடோக்கு தேவையான ஏர் வாட்டர் பேலன்ஸை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண முடியுது. ஸோ அந்த செடிக்கான ஜெனட்டிக் பொட்டன்ஷியல் என்னவோ அதை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனாக குரோட்டான் அமையும். இது வந்து யூஸ் நம்பர் 1. ரெண்டாவது, இப்போ இந்த ஃபார்ம்லேயே நம்ம பார்த்தோம், தண்ணி வந்து வளமையாக இருந்த ஒரு இடம் இன்னைக்கு தண்ணி இல்லை அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் வந்து நிற்கிது because of drought. So ஒரு பக்கம் இந்த ஃபார்மில் வந்து என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, வாட்டர் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, சாயில் எரோஷன் அவாய்ட் பண்ணுறதுக்கான மெக்கானிசம்ஸ்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இவ்வளவும் பண்ணி தண்ணியோட அவைலபிலிட்டியை அந்த வறட்சியிலையும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப சிறந்த விஷயம். ஆனால் குரோட்டான் அதுக்கு எப்படி கை கொடுக்குதுன்னா, அப்படி கஷ்டப்பட்டு சேமித்த தண்ணியை சிக்கனமாக பயன்படுத்தி, அதாவது தேவைக்கு மட்டும் பயன்படுத்தி தேவையில்லாமல் வீணாகிற தண்ணியை வந்து அவாய்ட் பண்ணுறது குரோட்டானோட இன்னொரு முக்கியமான வேலை. ஸோ ஜெனட்டிக் கெப்பாசிட்டி ரீச் பண்ணுறது மட்டும் இல்லை, இருக்கிற தண்ணியை ரொம்ப செம்மனாக எவ்வளோ தேவையோ அதை மட்டும் பயன்படுத்தி நம்ம தண்ணிக்கான ஒரு பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கும் பயன்படுது. அவகாடோ வந்து பலவிதமான ஸ்பேசிங்கில் வளர்ப்பாங்க.
ட்ரெடிஷ்னல் மெத்தட் பார்த்திங்கன்னா 10 மீட்டர் பை 8 மீட்டர், அதாவது கிட்டத்தட்ட 30 அடி பை 25 அடி அந்த ரேஞ்சில் வைப்பாங்க. பட் இன்றைக்கி வந்து high density, ultra high density இதெல்லாம் வந்துருச்சு. நிறைய பேர் வந்து ஹை டென்சிட்டி ஆப்ட் பண்ணுறாங்க. இன்ஃபேக்ட் ஹை டென்சிட்டி என்னுடைய தனிப்பட்ட கருத்தும் கூட அது பெட்டர். ஏன்னா அந்த ஹை டென்சிட்டி பண்ணும்போது கூட இன்டர் கிராப்பிங்கும் பண்ண முடியும். இப்போ நம்ம இருக்கிற ஃபார்மில் அப்படி தான் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஹை டென்சிட்டியில் ஸ்பேசிங் அப்படிங்கிறது நீங்கள் எப்படி வேணாலும் டிசைட் பண்ணிக்கலாம். ஒரு குறிப்பிட்டு இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு கண்டிஷன் கிடையாது. இன்டர் கிராப்பிங் என்ன பண்ணுறோமோ அதுக்கேற்றாப்புல ஒரு ஸ்பேசிங் சூஸ் பண்ணிக்கலாம். ஹை டென்சிட்டி மேங்கோவை பற்றி ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா இந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இந்த அவகாடோவும் அந்த ஹை டென்சிட்டியில் பண்ணும்போது நம்ம ஈல்டை வந்து பல மடங்கு பெருக்க முடியும். இன்றைக்கி இருக்கிற விலைவாசியில் இன்றைக்கி இருக்கிற ஃபார்ம் கேட் ப்ரொக்யூர்மெண்ட் ப்ரைஸை வச்சு பார்த்தோம்னா இந்த ஹை டென்சிட்டி பண்ணுறவங்களுக்கு அவகாடோலேருந்து வரக்கூடிய வருமானம் மட்டும் 10லேருந்து 15 லட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நான் வேலிடேட் பண்ணதில்லை, பட் கண்டிப்பாக அது இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது. அது கூடவே இந்த மாதிரியான இன்டர் கிராப்பிங்கை சேர்த்து பண்ணும்போது வருமானம் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால தான் திருப்பி திருப்பி நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இப்படிப்பட்ட கிராப்ஸுக்கு அதுக்கு தேவையான தட்பவெப்ப நிலையை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும். அது கொடுக்கறதுக்கு அந்த ஏர் வாட்டர் பேலன்ஸ் தான் இருக்கிறதுலேயே முக்கியமான கான்செப்ட். அதனால தான் குரோட்ரான் இதில் ஒரு பிரிக்க முடியாத ஒரு டெக்னாலஜியாக உள்ளே வந்து சேருது. ஸோ சம்மரைஸ் பண்ணோம் அப்படின்னா, எந்த ஒரு ஃபார்மாக இருந்தாலும் அதை வந்து ஹை ரெவென்யூ ஹை ப்ராஃபிட்டுக்கு நம்மளால் கொண்டு போக முடியும். அதுக்கு முக்கியமான விஷயம் கிராப் செலெக்ஷன். எந்த கிராப்பை செலக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது அந்த இடம், அதோட தட்பவெப்பநிலை, வாட்டர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி, நிறைய விஷயங்களை பேஸ் பண்ணி சரியான கிராப் நம்ம செலக்ட் பண்ணணும். ரெண்டாவது, அந்த கிராப்போடைய ஜெனட்டிக் கெப்பாசிட்டிக்கு நம்ம எய்ம் பண்ணணும் அப்படின்னா குரோட்ரான் அவசியம். ஏன்னா குரோட்ரான் மட்டும்தான் ஏர் வாட்டர் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணக்கூடிய சிஸ்டம். அந்த ஏர் வாட்டர் பேலன்ஸையும் அந்த இவாப்போ டிரான்ஸ்பிரேஷன் அப்படிங்கிற சயின்ஸை பேஸ் பண்ணி தான் பேலன்ஸ் பண்ணுது. இன்ஃபேக்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் தண்ணியை சேவ் பண்ண வேண்டிய ஒரு நெசசிட்டியில் நம்ம இருக்கிறோம். ஸோ ஏர் வாட்டர் பேலன்ஸ், தண்ணி சேகரிக்க வேண்டிய ஒரு கட்டாயம். இந்த எவோப்போ டிரான்ஸ்பிரேஷன் அதை வச்சு தான் நம்ம வந்து பேட்டன்ட்டே வாங்கியிருக்கிறோம். எவோப்போ டிரான்ஸ்பிரேஷன் ப்ளஸ் இந்த தண்ணியை சேவ் பண்ணுறோம் அப்படிங்கிற கான்செப்டில் தான் நம்மளை வந்து 2023வது வருஷத்துடைய டாப் 100 இனோவேட்டர்ஸ் அப்படின்னு நம்மளை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. இன்றைய தகவல் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இது யூஸ் ஆகும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னும் ஃப்யூச்சரில் வந்து இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் நிறைய போடுவோம். அது உங்களுக்கு வந்து உடனே தெரியணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது பெஞ்சமின்.